வணக்கம், நான் MOHANRAJ. ஒரு நாள் மும்பை லோக்மான்யா திலக் டெர்மினஸ்லேருந்து சென்னைக்கு நான் ட்ரெயின் மூலமாக வந்துட்டு இருந்தேன். இந்த ட்ரெயின் புனே, சோலாப்பூர், மந்த்ராலயம் வழியாக வந்துட்டு இருந்துச்சு. அப்படி வந்துட்டுருக்கிறப்ப கடப்பா கிட்ட வரும்பொழுது நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த மாதிரியான காட்சிகளை நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தேன். அதை அப்படியே என்னுடைய கைபேசியில் எடுத்து படமும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னடா இது ஒரே கற்குவியலாக இருக்குது அப்படின்னு கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு இருந்த போது தான் தெரிஞ்சுது இதெல்லாம் கடப்பா கல்லுன்னு. அடடடா, ஆமாம் இல்லை, இதெல்லாம் கடப்பா கல்லாச்சே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே இருக்கக்கூடிய இடங்களில் நிறைய கடப்பாக்கல் கிடைக்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கற்கள் பார்ப்பதற்கு மென்மையாகவும் ஒரே சீராகவும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த கற்கள் கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த கடப்பா கற்கள் இங்கிருந்த குவாரிகளில் வெட்டி எடுக்கப்படுகின்ற காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது. கிச்சன் மேடைகள், ஷெல்ஃப் போன்றவற்றுக்கு பயன்படுத்தக்கூடிய கடப்பா கற்கள் இங்கே அதிக அளவில் கிடைக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு விதமான செய்திகளும், அவ்விதமாக இந்த பயணமும் எனக்கு கடப்பா கற்கள் பற்றின செய்திகளை கொடுத்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி கடப்பாக்கல்னா அது ஏதோ ஒரு பேர் நினச்சேன். இப்போ தான் தெரிஞ்சது கடப்பா பகுதியில் கிடைக்கிறதால தான் இதுக்கு பேர் கடப்பாக்கல்லுன்னு.